வணக்கம்.
வணக்கம்.
காலத்தால் அழிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு மாபெரும் நடிகை. அதாவது இன்னைக்கு நடிகைகள் வந்து அது மாதிரி நம்ம பாடல்கள் எடுக்கணும், அதை எடுக்கணும்னா நமக்கு பெரிய நினைவுகள் வராது. இப்போ நீங்கள் வந்து ராஜசுலோச்சனா அம்மானா நடிகர் சங்கத்தில் எவ்வளோ மெம்பர் இருக்காங்களோ அவ்வளோ மெம்பருக்கும் அவங்க ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வந்து நம்ம கூட உட்கார்ந்து இருக்கிறது வந்து அவங்களுடைய டாட்டர். சினிமா வாசனையே இல்லாமல் யூஎஸில் போய் அவங்க அருமையாக ஒர்க் பண்ணிவிட்டு மீண்டும் இங்கே வந்து இருந்தாலும் அந்த ஜீன் இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த கலையில் உங்களை வந்து இழுக்குது பாருங்கள்.
ஆமாம்.
வந்து வந்து கரோக்கி இந்த சிங்கர்ஸுக்கு அம்மாவை பற்றி இப்போ நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் அவங்க அம்மானுடைய சின்ன வயசுலேருந்து அம்மாவை பார்க்குறீங்க.
ஆமாம்,
அம்மாவை பற்றி நீங்கள் இப்போ ஒரு நினைவுக்கு வந்தீங்கன்னா, இப்போ சொல்லணும்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக ஒரு வேர்சடைல் ஆக்ட்ரஸ். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, அஞ்சு லாங்குவேஜஸில் நடித்த ஒரு அழகான நடனமணி. எப்படி சொல்கிறது, அவங்க வாழ்க்கையே சினிமா தான்.
ம்
வாழ்க்கையே கண்டிப்பாக அர்ப்பணித்தது சினிமாவுக்கு தான். ரொம்ப டெடிக்கேட்டட், ரொம்ப கரேஜியஸ், ஸ்ட்ராங் லேடி. ரொம்ப தன்னம்பிக்கை அவங்களுக்கு எப்போவுமே. சினிமா துறையில் ரொம்ப அழகாக திகழ்ந்து ஒரு பேர் கலைமாமணி ராஜசுலோச்சனா அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு ஃபேஸ் அண்ட் ஒரு அழகான ஒரு ஆக்ட்ரஸ்.
ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு ஒரு நாள் அவங்க பேசினாங்க. அதனால் என்னுடைய மூச்சு, என்னுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து சினிமான்னு பதிவு பண்ணாங்க.
ஆமாம், சினிமா. ஆமாம்
அன்றைக்கி வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார் பண்ணி நம்ம அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கலெக்ட் பண்ணிடலான்றார். அந்த மேடையிலேயே உடனே வந்து ஒரு லட்ச ரூபாய் அம்மா கொடுத்தாங்க. அதை நான் லைவாக பார்த்தேன்.
ஆமாம்.
நீங்கள் சின்ன வயசில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மா அவனுடைய எந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது? முதல் நீங்கள் குழந்தையா இருக்கும் போது, குழந்தை
அவங்க இப்போ சிக்ஸ்டீஸில் தான் ரொம்ப நிறைய படங்கள் நடித்தது. Nineteen sixty to nineteen seventy, செவன்ட்டிக்கு அப்புறம் கேரக்டர் ரோல்ஸ் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் சிக்ஸ்டி உங்களுடைய அப்போ என்ன என்ன
ஸோ செவன்ட்டீஸில் தெலுங்குல தெலுங்குலேயும் நிறைய பண்ணாங்க, தமிழ்லேயும் பண்ணாங்க. அந்த மாதிரி சிஸ்டர் ரோல், மதர் ரோல், அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம்.
ம்
ரொம்ப பாப்புலர் பாட்டு, ரொம்ப பாப்புலர் படம்னா இந்த கொஞ்சி கொஞ்சி பேசி பாட்டு இருக்கே, கைதி கண்ணாயிரம், அந்த படம் அந்த படம் சூப்பர் ஹிட்.
ம்
அது நல்லவன் வாழ்வான், அப்புறம் அம்பிகாபதி, சாரங்கதரா, இதெல்லாம் சிவாஜி கணேசன் சாரோட.
இல்லை அந்த ம் ம்
நான் கவிஞனுமில்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை.
என்டிஆரோட நிறைய படங்க அங்கே ஆந்திராவில். She was so popular. ஏன்னா அவங்க ஷீஸ் அ டான்சர்.